விலையேற பெற்ற முத்துக்களை நீ யார் முன்னாடி போடாத. சொல்லுங்களேன், பன்றிகளுக்கு முன்னாடி போக கூடாது. எதையுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்க ரொம்ப அவங்க ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ண நீங்க தேடி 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 போனீங்கன்னா அதுக்கு என்னவே இருக்காது. சத்தமா சொல்லுங்க, அதுக்கு வேல்யூவே இருக்காது. அதுக்கு வேல்யூவே இருக்காது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பேங்க்ல வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு என்கொயரிக்காக நீங்க வந்து லோன் வேணும்னு கேட்டா இருபத்தஞ்சு டைம் ஃபோன் பண்ணுவாங்க. சார் வாங்கிட்டீங்களா சார், வாங்கிட்டீங்களா சார், வாங்கிட்டு சார் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, நீங்க வந்து பேங்க்ல பேங்க்ல லோனுக்காக ஒரு என்கொயரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணு டைம் தான் கூப்பிடுவாங்க. ஒரு மூணு டைம் ரெண்டு டைம் தான் கூப்பிடுவாங்க, அதுக்கு மேல கூப்பிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, இவங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பா வருவாங்க, தேவை இல்லைன்னா வரமாட்டாங்க. நீங்க இப்படி தேவை இல்லாம நீங்க உங்களை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு நினைக்கிறீங்க? Not interested, எனக்கு வேண்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க டார்ச்சர் பண்றது நமக்கு கேட்கல, பிடிக்கிறது நமக்கு முடியல. இப்போ உங்களையே அந்த இடத்துல கொண்டு வாங்க. நீங்க டார்ச்சர் பண்றது எந்த விஷயத்தையும் அப்படிதான். எந்த விஷயத்தையும் இன்னைக்கு யாருக்குள்ளேயும் நம்ம என்ன பண்ணிட முடியாது அப்படின்னா திணிக்க. அதுக்கு என்னதான் தேவை அப்படின்னு சொன்னா, can wait, wait.